வணக்கம், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் மதுரையிலேருந்து பேசுகிறேன், நௌபத் கானா ஸ்ட்ரீட். இப்போது உங்களுக்கு ரம்ஜான் பர்ச்சேஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு இருக்கேன். ஃபுல்லாக வந்து இந்த டைமில் வந்து ரம்ஜான் ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக ரம்ஜான் வீடியோ தான் போடுவேன். நீங்கள் வந்து பாருங்கள். அடுத்து நீங்கள் இந்த கிரேஜி சேனல் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் வீடியோ போடுது. ஏன்னா மேடம் கொஞ்சம் வெளிநாட்டு போயிட்டாங்க, இல்லை
ஆமா, வெளிநாடு போயிட்டு இப்பதான் ஃப்ளைட் பிடிச்சி டேரக்டா சுப்புலட்சுமிக்கு வந்தாச்சு.
இப்போ தான் ஃப்ளைட் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, சுப்லக்ஷ்மி இறங்கியிருக்காங்க.
ஆமா,
அடுத்த அடுத்து நம்ம வீடியோ கிரேஜி சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள். நான் நம்ம பழைய சேனல் நம்மளுக்கு மேடம் இங்கிட்டு மறந்துட்டாங்க, எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல.
அதனால ஃப்ளைட் பிடிச்சி டேரக்டா இங்க வந்து இறங்கி உங்களுக்காக ரம்ஜான் கலெக்ஷன் போட்டாச்சு.
ஏன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலை கிடையாது. நீங்கள் தைரியமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மிஸ்டேக் வராது. Neat and clear. Lorry service இப்பவும் ஓப்பன் இருக்குது, ஆன்லைன் இப்பவும் ஓப்பன் இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அந்த வருஷம் அந்த தீபாவளிக்கு ரம்ஜானுக்கு நம்மளுக்கு கை கொடுங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நம்மளுக்காக உங்களுக்கு என்ன சர்வீஸ் தர வேண்டி இருக்குது இப்போவும் நாங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சர்வீஸ் கண்டிப்பாக கொடுப்பேன்.
ஓகே, அப்ப super super collection அப்ப ரம்ஜானுக்கு காமிக்க போறீங்க நிறைய.
super super collection நிறையா நிறையா காமிப்போம். நீங்கள் வந்து பாருங்கள். குலாப் சேலை பார்ப்போம். குலாப் குலாப் சேலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
தீபாவளிக்கு குலோப் ஜாம் மாதிரி ரம்ஜானுக்கு குலாப் சேலைங்க.
ஆமாம், ரம்ஜானுக்கு குலாப் சேலை சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ஓ, சூப்பரா இருக்கு.
குலாப் சேலை குலாப் சேலை என்னென்ன ரேட் காணா. குலாப் சேலை அறுநூற்றி நாற்பது ரூபா, சூப்பராக இருக்கும். அறுநூற்றி நாற்பது ரூபா குலாப் பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா லைட்டு மினுது. இந்த பாருங்கள், லைட்டே போட தேவையில்லை.
லைட்டே போட தேவையில்ல அப்ப.
எவ்வளோ சூப்பர் இருக்குது பாருங்கள்.
ஓ, நீங்க கட்டிட்டு நின்னாலே போதும், லைட்டே வெளிச்சமாயிரும்.
எவ்வளோ சூப்பர் சூப்பர் சார். அவ்வளோதான், வீட்டில் லைட்டு கூட தேவை கிடையாது. எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது, எவ்வளோ கலர் கலர்னு சேலை இருக்குது பாருங்கள். சூப்பர் ரம்ஜான் ஐட்டம் தான். ரம்ஜான் இது பெஸ்ட்டு ஃபெஸ்டிவல், சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த ரம்ஜான் வந்தால் தான் லைட்டு மாதிரி வருது சேலையெல்லாம்.
இவங்க சேலை
ரம்ஜான் வந்தால் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சேலை பார்த்தா ரொம்ப ரொம்ப ஆசை வரும்.
சேலை விற்கிறவங்களுக்கே இவ்வளோ அழகா தெரியுதுன்னா அப்ப கட்டுற உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பராக இருக்கும், எவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை எவ்வளோ லேட்டஸ்ட் சேலை, எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு பாருங்கள். சேலையில் வேட்டு கிடையாது, அஞ்சு லட்சம் ஸ்டோன் போட்டிருக்கு.
ம்,
சேலையில் வேட்டு கிடையாது பாருங்கள். அப்படி நம்ம கர்ச்சி மாதிரி சுருட்டி அப்படி பீரோவில் வச்சா கூட தெரியாது.
மடிச்சிருங்க. ம்,
மாமாவுக்கு தெரியாமல் கூட பத்து சேலை வாங்கிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆஹா, உங்களுக்கு ஒரு ஐடியா வேற பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது. எவ்வளோ சூப்பர் சூப்பர் வெரைட்டி இருக்குது. சூப்பர் சூப்பர் பிராண்டு கலர் இருக்குது. எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான். நம்பர் ஒன்
ஃபுல்லா ஐட்டம்ஸ் ரெடியா இருக்கு. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றதுதாங்க உங்களுக்கு வேலை.
பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், கிரீன் சிட்டி. கிரீன் சிட்டி சேலை வந்திருக்கு. கிரீன் சிட்டி
இது ஒரு வித்தியாசமா இருக்குங்க பாக்குறதுக்கு.
சூப்பராக இருக்கும் பாருங்கள். கிரீன் சிட்டி சேலை பேர் வந்து கிரீன் சிட்டி. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. லேட்டஸ்ட் கலர் மேட்சிங் பக்காவாக இருக்கும்.
நல்ல ஒரு பிராண்டடா ஃபேன்சியா இருக்கு.
நியூ டெஸ்ட், நியூ பிராண்டு, எவ்வளோ ஃபேன்சி. நம்ம சேலை பார்ப்போம். கிரீன் சிட்டி சேலை ஃபுல்லாக க்ரீனாக தான் இருக்கும். இந்த மாதிரி கிரீன் சிட்டி சேலை பேர். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கே சேலை பேர் கிரீன் சிட்டி.
செம்மையான லைட் வெயிட் சாரி போல, சூப்பரா இருக்கு.
இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். சேலை பேர் கிரீன் சிட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பர் சூப்பர் சேலை இருக்குது கிரீன் சிட்டியில். இந்த பாருங்கள், வித் ப்ளவுஸ், ப்ளவுஸ்க்கு வரைக்கும் போட்டிருக்காங்க.
மாமி உங்களுக்கு ஆகுது இந்த வருஷம் மீல்காருக்கு சுழி. நீங்கள் போன வருஷம் கேட்டீங்க ப்ளவுஸ்க்கு வர கிடையாதுன்னு கேட்டீங்க.
கைக்கு ஒண்ணுமே இல்லைன்னு கேட்டோடனே உங்களுக்காக
அந்த வருஷம் வந்து நாங்கள் மீல்கார்கிட்ட பேசி ப்ளவுஸ் வரைக்கும் வாங்கியிருக்கோம், பார்த்துக்கங்க.
பார்த்துக்கோங்க. கைக்கு வந்து நீங்க அழகா ஸ்டோன் வச்சே தச்சுக்கலாம்.
உங்களுக்காக தான். ஆமாம், அழகாக ஸ்டோன் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் தச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்டு?
இது ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். வேறு சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ், அறுநூற்றி முப்பது ரூபா பக்காவாக இருக்கும் சிக்ஸ் தேர்ட்டியில்.
ஒரு குஞ்சம் ஃபுல்லா வச்சு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு.
இது நாங்கள் ஒரு ஒரு வெரைட்டியில் வந்து நாலு நாலு சேலை நாங்கள் சாம்பிளிங் மட்டும் தான் காமிச்சிருக்கிறோம். ஒரு மாடலுக்கு ஒரு வெரைட்டிக்கு பத்து பத்து மாடல் கிடைக்கும். நீங்கள் கடையில் வந்து விசிட் பண்ணுங்கள், ஒரு ஒரு வெரைட்டியில் பத்து பத்து மாடல் எடுத்துடலாம். சரக்கு வந்துகிட்டே இருக்கே, நீங்கள் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரக்கு எந்த குறையும் கிடையாது. சேலை பேர் ஜனகார், சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ஓ
ஜனகார் பக்கா கலர் மேட்சிங் இருக்குது ஜனகாரில் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு பார்டர் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது.
பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கே வித்தியாசமா இருக்கு பாருங்க.
சேலை பேர் ஜனகார், சூப்பராக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
முதல்ல வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேல எடுத்தா தான் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரும். ஆனா இது எப்படியும் வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஜனகார் சேலை பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
எவ்வளோ நம்ம கேட்டுக்கலாம்.
ஜனகார் சேலை பாருங்கள், அழகாக கலர் சார்ட் பாருங்கள், எவ்வளோ கலர் இருக்குது இதில்.
ஆகா, சூப்பர் சூப்பர் கலராக இருக்கு.
ஜனகார் கலரில் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகழகாக கலர் இருக்குது, எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது ஜனகார் மாடலில். சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம் என்ன விலை வருது?
ரேட்டு கம்மி தான், ரேட் வந்து அறுநூற்றி முப்பது ரூபா தான்.
ஆ, அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு பாருங்க ஸ்டோன் ஒர்க்கு.
அறுநூற்றி முப்பது ரூபா ஜனகார் கலர்,
ஃபுல்லாக பிராண்டட் தான்.
ஃபுல் பிராண்டட் தான். கலர் சார்ட் பாருங்கள், இதை சூப்பர் இருக்குது. இந்த இதோட ஸ்டோன் பாருங்கள் எப்படி இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இதோட பார்டர் பாருங்கள், பார்டர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டோன் போட்டிருக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்கும், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பார்டருக்காண்டி இந்த சேலையை தாராளமாக வாங்கலாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க பார்டர்.
இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஏன் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு காரணம் என்ன, நீங்கள் ஒரு வீட்டில் உட்காந்துட்டு பார்க்கும்போது சுப்புலக்ஷ்மி வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பார்க்கணும் நீங்கள். அண்ணா உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டம் பார்க்குறோம்.
ம்,
ஏன் நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த மாதிரி நீட்டாக சேலை காமிச்சிட்டு, ஆ சேலை எப்படி நீட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு ஆசை வரும், சுப்புலக்ஷ்மி கடையில் போய் தான் பர்ச்சேஸ் பண்ணணும் உங்களுக்கு ஆசை மனசு தோணும்.
வாங்குறீங்களோ வாங்கலையோ சேலையாவது உங்களுக்கு பார்த்த திருப்தி இருக்கணும்.
என்னால் நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு ஃபுல்லாக ரேஞ்சு காமிச்சு சேலை காமிச்சிட்டு இருக்கேன்.
பார்டர் பாருங்க, செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம். எவ்வளோ வெரைட்டி நாங்கள் வச்சுருக்கோம், எத்தனை கலர் இருக்குது, எத்தனை மாடல் கிடைக்கும். இதில் வந்து எத்தனை மா எத்தனை கலர் இருக்குது, இதில் எத்தனை மாடல் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. எடுத்துகிட்டே இருக்கலாம், சூப்பராக இருக்கும்,
எல்லாமே அறுநூறுவா ரேஞ்சு தான்.
சூப்பராக இருக்கும் ஜி. எந்த கவலைப்படாதீங்க. சூப்பர் சூப்பர் கலர் சார்ட் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். வேறு வெரைட்டிக்கு கலருக்கு எந்த குறையும் கிடையாது, எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
ஃபுல்லாக வச்சிருக்கீங்க ரெடி.
இந்தா பாருங்க, அடுத்து வந்து லஞ்ச், ரம்ஜான் லஞ்ச்.
ம், நீங்க பிரியாணியே சாப்பிட தேவையில்ல.
ஆமாம், ரம்ஜான் லஞ்ச், ரம்ஜான் லஞ்ச் சூப்பராக இருக்கு பாருங்க.
இந்த சேலையை வந்து கட்டிட்டீங்கனாலே லஞ்ச் ரெடி ஆயிடும்.
ரம்ஜான் ரம்ஜான் லஞ்ச் வந்திருக்கு, ஃபுல்லாக லேட்டஸ்ட் ரம்ஜான் லஞ்ச், அதெல்லாம் அழகாக இருக்கு, சூப்பராக இருக்கும். ரேட் வந்து அறுநூற்றி அறுபது ரூபா. இந்த கலர் சார்ட் பாருங்க, இதுக்கு ஸ்டோன் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பர் ஸ்டோன் வந்திருக்கு. எப்படி இருக்குது சேலை பாருங்க.
செம்மையா இருக்கு பாருங்க சேலை.
இந்த பாருங்க, ரம்ஜான் லஞ்ச் இப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும் பாருங்க.
ம்,
இப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும் பாருங்க.
வாவ்,
ஸ்டோன் பாருங்க, இது மேலே எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான். எப்படி இருக்கு சேலை? எவ்வளோ சாப்பிட்டு இருக்க பாருங்கள். நான் கையில் எடுத்துகிட்டே இருக்கேன், அப்படி அப்படி எடுத்துகிட்டே இருக்கும் சேலை.
அழகழகா
எவ்வளோ சூப்பராக இருக்குது. பக்காவாக இருக்கா?
அதுவும் பயங்கரமான ஒரு டிசைனா லைட்டிங்கோட மல்டி கலர் ஸ்டோன்.
நம்பர் ஒன் இதில் சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். மல்டி கலர் டேஸ்ட் ஃபுல்லாக நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம் இந்த வருஷம்.
அந்த ஒயிட் ஸ்டோனே வந்து மல்டி கலர்ல மின்னுது.
சூப்பராக இருக்கும். கலரை வந்து டபுள் கலர் தெரியுது இதில். நல்லா அழகு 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 அழகுன்னு இருக்கு. அழகு அழகு அழகு, இதுக்கு மேலே அழகு நான் எங்கே கொண்டு வர்றது? இந்த ஆனந்தி பாருங்க.
உங்களுக்காகவே தேடி தேடி கொண்டு வந்திருக்காங்க ஐட்டம்ஸ்லாம்.
ஆமாம், ஆனந்தி ஆனந்தி சூப்பராக இருக்கு. ஆனந்தி ஃபோர் ஃபிஃப்டி தான்.
கட்டினீங்கன்னா ஆனந்தமா ஜாலியா இருக்கும்.
அவ்வளோதான் ஆனந்தி சேலை. எப்படி பாருங்க ஆனந்தி, வேறு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ஃபோர் ஃபிஃப்டி
நானூற்றி எண்பது ரூபா ஆனந்தி சேலை பாருங்க. இந்தா பாருங்க ஆனந்தி, நானூற்றம்பது ரூபா ஃபுல் ஸ்டோன் ஆனந்தி.
இதுவும் ஃபுல் ஸ்டோன் ஒர்க். நானூற்றம்பது ரூபாய்க்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுக்குறாங்க. ம்
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க ஆனந்தி சேலை.
இதெல்லாம் எடுத்துட்டு போனால் எழுநூறுவாய்க்கு கூட நீங்கள் வித்துடலாம்.
இந்தா பாருங்க ப்ளவுஸ் வரக்கு சூப்பராக இருக்குது ஆனந்தியில்.
நானூற்றம்பது ரூபாய்க்கு ப்ளவுஸ் ஒர்க் வேறு.
சூப்பராக இருக்கும் பாருங்க ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சில்.
ஓகே, இதெல்லாம் தாராளமாக அறநூறுவாய்க்கு வித்துடலாம் இல்லை ஜி?
அழகாக வித்துடலாம் ஜி, அழகாக வித்துடலாம். சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதா. ஃபுல்லு வித்துடலாம் சேலையெல்லாம். விற்கிற கெப்பாசிட்டி தான் வேணும். என்ன ரேட் வேணும் விற்றுக்கிறலாம். இரநூறுவா வச்சா விற்றுடலாம், முந்நூறுரூவா வச்சா கூட விற்றுடலாம். ஃபுல்லாக விற்றுட்டு தான் இருக்காங்க. நம்மளை கடிக்கிறது நம்ம ஹோல்சேல் இருபது ரூபா முப்பது ரூபா. நீங்கள் ரிட்டைலரில் நல்லா லாபம் பண்ணி விற்றுக்கலாம். அடுத்த வருஷம் ஒரு பில்டிங்கே வாங்கிடலாம். அந்த மாதிரி லாபம் பார்த்துக்கலாம். ஃபுல்லாக ஜவுளியில் எந்த குறை கிடையாது. சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற பொறுத்து தான். இப்படி லாபம் பார்க்கலாம், எப்படி விற்கலாம். இது வந்து நம்மளோட மைண்டிங் வச்சு தான். எப்படி இருக்குது சேலை பாருங்கள்.
தெரியலனாலும் நீங்கள் கூட ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணலாம், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணலாம். ஹெல்ப் பண்ணுறதுக்கு தானே உட்காந்துருக்கீங்க மதுரையில். வேறு வேலைண்ணா ஹெல்பிங், ஓன்லி ஹெல்பிங் தான். சேலை வியாபாரம் பண்ணுங்க, ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறேன். ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுங்க, நிறைய வியாபாரம் பண்ணுங்க. அந்த பாருங்க எப்படி இருக்கு சேலையெல்லாம் பக்காவாக இருக்கே. ரேட்டு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. பிராண்டட் கலர் இருக்கே, பிராண்டட் குவாலிட்டி இருக்கே. சேலை பேர் வந்து மால்குடி.
ஓ, இங்கே பாருங்க,
எப்படி இருக்கு மால்குடி சேலை வந்திருக்கு. எப்படி இருக்கு மால்குடி?
அடடடா, செம்மையா இருக்குங்க சேலை.
இதோட பார்டர் பாருங்க. இந்த மால்குடி பார்டர் கீழே வந்து மால்குடி பார்டர் போட்டிருக்காங்க லேசாக. எப்படி இருக்கு பார்டர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, அழகாக இருக்கு. சேலை கட்டினான்னு அவ்வளோதான். இந்தா பாருங்க எல்லாத்துல ப்ளவுஸ்.
எல்லாருமே உங்களை தான் அந்த அளவுக்கு இருக்கு.
இந்தா பாருங்க எப்படி இருக்கு பார்டர் வரக்கு சேலை குவாலிட்டி வெரைட்டி. நீங்கள் இந்த வருஷம் வந்து ரூபா தான் மெயின் முக்கியமாக வந்து மாமா கடை நிறையா கொண்டு வாங்க. ஃபுல்லாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாஷிங் மிஷினில் கூட போட்டு துவைச்சிக்கலாம், ஒன்றும் ஆகாதுல்ல? ம் ஓகே.
ஃபுல்லாக விற்றுக்கலாம், ஃபுல்லாக எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
ஃபெஸ்டிவல் நிறையா இருக்குது. தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் ஃபெஸ்டிவல் இருக்குது. எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதா சேலை நம்ம கொடுத்துட்டே இருப்போம், அவ்வளோதான். நீங்கள் லாபம் பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். நிறைய லாபம் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்த்துக்கலாம். இந்தா ரோஜா சேலை, ரோஜா ரம்ஜான் ரோஜா பக்காவாக இருக்க பாருங்கள்.
ரோஜா சேலை. ரோஜா. ம்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு, சூப்பராக.
ரம்ஜானுக்கு தனியா நீங்க தலைக்கு அலங்கரிக்க ஃப்ளவர்லாம் வாங்க தேவையில்ல, சேலையை கட்டினாலே போதும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகான இருக்கும் பாருங்கள். நீங்கள் நல்லா சுருத்தில் சந்து சந்தாக சுற்றி சுற்றி மாமிக்காக கொண்டு வந்திருக்கு சேலை.
ம்.
இந்தா பாருங்கள் ரோஜா சேலை, எல்லாத்துலையும் ப்ளவுஸ் இருக்குது.
அதுவும் எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் ஒர்க் வந்துருதுங்க.
வேறு ஐநூற்றி இருபது ரூபா தான்.
எல்லாத்துலேயும் ஐநூற்றி இருபது.
ஆமாம், வேறு ஐநூற்றி இருபது ரூபா. ஸ்டோன் பாருங்கள் இப்படி இருக்கு.
ஃபுல்லாக சாட்டினுங்க.
ஃபுல்லாக ஸ்டார்டிங்கில் ரோஜா சேலை.
சாட்டின் சேலை ஃபுல்லாக சாட்டின்னு.
எப்படி கலர் சார்ட் பாருங்கள், இல்லை எவ்வளோ ஒர்க் பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அடாடாடா. ம். ஃபுல்லாக ஸ்டோன் தான்.
ஃபுல் ஸ்டோன் தான், ஃபுல்லாக இருக்கும்.
எப்படி இதில் ஆயிரம் கல் குறையாம இருக்கும்.
ஆயிரக்கணக்கில் எண்ண முடியாது எவ்வளோ கல் வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்கு சேலை, சூப்பராக இருக்குமா சேலை. நம்ம காமிக்கிற ஆளுக்கே ஆசை வருது, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் ஒர்க் வேறு வச்சிருக்கு. ம்.
கொஞ்சம் வச்சுருக்கேன், சேலை இருக்கே, நல்லா கலர் சார்ட் இருக்கே. நான் இப்போ சாம்பிளிங் உங்களுக்கு ஆறு ஆறு பீஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். கடையில் கண்டிப்பாக ரம்ஜான் நேரத்தில் விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. நேராக கடைக்கு விசிட் பண்ணுங்க. அப்புறம் தான் ரகம் நிறையா பார்க்க முடியும். கர் சரக்கு வந்து டெய்லி இருபது முப்பது பேர் வந்துகிட்டே இருக்கும்.
நேராக வந்து அப்போ எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்?
நேரே வந்து ஐயாயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம், மூவாயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம், பத்தாயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒரு லட்சம்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். வியாபாரி கையிலே தான், எவ்வளோ வேணும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம், அவ்வளோதான்.
அடுத்து பாருங்க, மாமிக்காக கோல்டு கொண்டு வந்திருக்கு, கோல்டு சேலை.
ம். செட்டு செட்டாக தானே எடுக்கணும்.
எந்த மாமி உங்களுக்கு, எந்த மாமாக்கா கோல்டு கேட்காதீங்க ரம்ஜான் நேரத்தில்.
ஆகா.
இந்த சேலை கொண்டு வந்தாச்சு உங்களுக்கு. அந்த பாருங்க சூப்பராக இருக்கு.
இப்போ யாராவது வீட்டில் வந்து கோல்டு வேணும்னு கேட்டாங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம், அதெல்லாம் சுப்புலட்சுமியில் விட்டுருங்க மாமிக்கு, அவ்வளோதான் எடுத்துக்கிடுவாங்க. இந்த கோல்டு ஏழு, ஆமாம் எழுநூற்றி பத்து ரூபா அவ்வளோதான்.
ஐநூறுரூவால அறநூறுவா எழுநூறுவாலே கோல்டு வாங்கி கொடுத்துடலாங்க. எழுநூற்றி பத்து ரூபா தான் கோல்டு.
இந்த சூப்பர் கலர் வந்திருக்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கே.
இங்கே பாருங்க, கோல்டுலேயே கோல்டு கலர் வாங்கி.
இந்தா பாருங்க கலர் சார்ட் காமிக்கிறேன் பாருங்க மாமி. இந்தா பாருங்க சூப்பராக இருக்கே பாருங்க, எப்படி இருக்கு, எவ்வளோ அழகான டிஃப்ரெண்ட்டான மாடல் ரம்ஜானுக்கு.
வாவ், டிசைன் சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு.
சேலை பேர் கோல்டு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்.
ம். ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க.
எவ்வளோ சூப்பர் சூப்பர் சேலை மேட்சிங் வந்திருக்கு பாருங்க. எல்லாம் கணக்கே கிடையாது, எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லாக அதுவும் வந்து கோல்டு கலர்ல சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் செம்மையா இருக்கு பாருங்க.
ஃபிரோஜ்கி ஸ்டோன் சூப்பராக இருக்கும், நல்லா அழகழகாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதா.
எல்லாமே லைட் கலர்,
ஃபுல்லாக light colour, dark colour, dusty colour, இதில் ஸ்ப்ரே கலர் நிறையா வருது.
எல்லா கலரும் வச்சிருக்காங்க.
இதில் நீங்கள் இடையில வந்து நேராக விசிட் பண்ணுங்க.
ம். உடனே வந்து கோல்டை வாங்கிட்டு போங்க.
நாங்கள் திருப்பி இதை உடனே கோல்டை எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கு காரணம் என்ன இருக்குது, நீங்கள் வந்துகிட்டே இருக்கும் சரகு. நீங்கள் வந்து கடையில் விசிட் பண்ணுங்க, சீசன் நேரத்தில் விசிட் பண்ணுங்க,
இப்போ கோல்டு வந்துச்சுன்னா அடுத்து டைமண்ட் வரும் பாருங்க.
அவ்வளோதான். டைமண்ட் வந்துடும், வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கடையில் மட்டும் விசிட் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும், அழகழகான குவாலிட்டி இருக்கும்.
எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க.
அந்தா அடுத்து பார்ப்போம். இந்தா பாருங்க, சூப்பர் சூப்பர் சரக்கு இருக்கு.
இதுதான் டைமண்ட் போல இருக்கு. இது வந்து ஆ தனியா மையே போட தேவையில்ல அப்ப ஐடெக்ஸ்.
இது சூப்பராக இருக்குது. ஐடெக்ஸ் சேலை பேர் ஐடெக்ஸ், அவ்வளோதான். ஐடெக்ஸ் வந்துருச்சு இப்போ.
இதவே போட்டுக்கலான்றீங்க.
அவ்வளோதான். ஐடெக்ஸ் சேலை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு.
அவ்வளோ அழகா இருக்கு.
சேலை வந்து ஐடெக்ஸ் மாதிரி இருக்கும், எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள் ஐடெக்ஸ் எப்படி சூப்பர் கலர் இருக்குது, எப்படி பார்டர் இருக்குது பாருங்கள். லக்ஷ்மியில் ஐடெக்ஸ் போட்டிருக்காங்க. கம்பெனி சேலை super branded branded Idex சேலை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
Branded
இதோட இஷ்டம்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
செம்மையா இருக்குங்க சேலை.
நம்மளுக்கே ஆசை வருது இந்த பூ பார்க்கும்போது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங் இருக்குது,
அதுவும் அந்த பிளாக்குக்கும் அந்த ரோஸுக்கும் செம்மையா இருக்கு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ சும்மையாக இருக்குமா. எந்த பாருங்க, எந்தா ரம்ஜான் ஸ்டார் போட்டிருக்கேன், ரம்ஜான் ஸ்டார் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்.
கைக்கு உங்களுக்கு ரம்ஜான் ஸ்டார். ஓ பெற பெற மாதிரி போட்டிருக்காங்க.
ப்ளவுஸுக்கு சொல்லி வாங்கியிருக்கேன் சூரத்துக்காரர்கிட்ட. இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி மாடல் ரெடி பண்ணுங்க.
ஸோ அப்போ மாடலே நீங்கள் தான் ரெடி பண்ணி
ஆமாம், எவ்வளோ சூப்பர் இருக்குது பாருங்கள். பார்டருக்கு எவ்வளோ ஸ்டார் போட்டிருக்கு பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி இருக்கே. கீழே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கே, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா நல்லா ஸ்பெஷலான மாடல் இருக்கே, எடுத்துகிட்டே இருக்கலாம். எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள். அந்த சர்மிளா வாங்க, சூப்பராக இருக்கு.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
ஐன் சர்மிளா சேலை அறுநூற்றி பதினஞ்சு ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லேட்டஸ்ட் சேலை வேறு லெவலாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
வேற லெவலில் இருக்கு பாருங்க.
வேறு அறுநூற்றி பதினஞ்சு ரூபா தான். பிராண்டட் கலர் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது பாருங்கள்.
அடாடாடா, டிசைனை பாருங்க, பக்காவா இருக்குது.
பக்காவாக இருக்கும் பாருங்கள். சர்மிளா சேலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வித் ப்ளவுஸோட சேர்த்து பக்காவாக இருக்கும். ரம்ஜான் ஜல்சா அறுநூற்றி பதினஞ்சு ரூபா. சூப்பர்.
அறுநூத்தி பதினஞ்சு ரூபா.
ஆமாம், சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ சூப்பர் சூப்பர் சேலை இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓ சேலையே பாருங்க, நல்லா குஞ்சம்லாம் வச்சு ரொம்ப சூப்பரா இருக்கு.
எவ்வளோ சூப்பர் சூப்பர் சேலை இருக்குது, லைட் கலர் இருக்குது.
லைட் கலர்
இந்த கேட்லாக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
எல்லாமே லைட் வெயிட் தானே பாருங்க.
எவ்வளோ லைட் வெயிட் தான், சிக்ஸ்டி கிராம் பிராசோ ஜல்சா சேலை.
ம் சிக்ஸ்டி கிராம் பிராசோ.
ஆமாம், சூப்பராக இருக்குது. ஜல்சா பண்ண வேண்டியது ரம்ஜானில். சூப்பராக இருக்குது. ஐட்டம் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பிராண்டட் கலர் இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இங்க பாருங்க, ஃபுல்லா காப்பர் சுரஸ்கி ஸ்டோன். ஸ்டோன் போகுங்களா?
இதெல்லாம் ஒன்றும் போகாது, பிராண்டட் கலர் ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஃபுல்லாக பிராண்ட் தான்.
எல்லாமே
பிராண்ட் இல்லாமல் இந்த குவாலிட்டி கிடையாது. சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் சேலை இருக்குது. மாமிக்காக எவ்வளோ சூப்பர் சூப்பர் சேலை நான் கொண்டு வந்திருக்கேன் சூரத்தில். சூப்பர் சூப்பர் ஐட்டம் இருக்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பர் செமையாக இருக்கும்.
துணி செமையா இருக்குங்க.
ஃபுல்லாக லேட்டஸ்ட்டுங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட சரகு வர்றதுக்கே வந்து எவ்வளோ நாங்கள் கஷ்டப்பார்த்து மாமிக்காக கொண்டு வர வேண்டியிருக்கு.
அதே மாதிரி மார்க்கெட்ல இதெல்லாம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் நான்.
ஃபுல்லாக மில்லு இதெல்லாம் ஒன்றும் வரல. வெரைட்டி சூப்பராக இருக்கும், ஃபுல் பிராண்டட் கலர் இருக்கும், சூப்பராக இருக்கும், பக்கா பிராண்ட் கலர் தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
எல்லாமே பாருங்க. அதே மாதிரி ஸ்டோன் வந்து அந்த சேலை கலருக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
சூப்பர் சூப்பர் சேலை இருக்குது. சுஹானி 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 கம்பெனி சுஹானி சேலை நல்லா லைட்டே போட தேவையில்லை, எவ்வளோ அழகு இருக்குது இந்த சேலையெல்லாம்.
ம் எல்லாமே பிராண்டட் தாங்க.
நல்லா பிராண்டட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கும் பிராண்டட் ஸ்டோன் ஒர்க் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அந்த பாருங்க, இந்த டைமண்ட் சுவானியில் பார்ப்போம், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இஷ்டம் இன்னும் முடியாதுல்ல.
சேலை எடுக்கும் போதே அப்படியே பளபளன்னு இருக்கு.
இந்தா பாருங்க, இந்தா பாருங்க எப்படி இருக்கு, எப்படி சேலை இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓ my God, சூப்பரா இருக்குங்க. அதாவது நல்லா மேக்ஸிலாம் வந்து பிரைடலுக்கு தைப்பாங்க இல்லையா, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த ரேஞ்சுக்கு இருக்கு.
ஆமாம், எப்படி இருக்க பாருங்க.
ம்
இதெல்லாம் சேலை எல்லாமா கணக்கே கிடையாது. இந்த சேலையெல்லாம் நாங்கள் எனக்கே மனசு தோணுது சேலை வாங்கிடலாம் வீடுக்காருக்கு. சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. ரேட்டு வந்து வெறும் அறுநூற்றி பதினஞ்சு ரூபா தான்.
பாருங்க, விக்கிறவங்க உங்களுக்கு அந்த சேலை அவ்வளோ பிடிக்குதுன்னா ம் அறுநூத்தி பதினஞ்சு ரூபா தான்.
இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அறுநூற்றி பதினஞ்சு ரூபா. சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ ஸ்டோன் ஓட்டினா கூட சேலையோட சாஃப்ட்னஸ் பாருங்கள். இதில் எப்படியாச்சும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்டோன் போட்டிருக்காங்க உள்ளே. இதில் எவ்வளோ ஸ்டோன் போட்டால் கூட துணியில் எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்கு.
அவ்வளோ துணி வந்து சாஃப்டா இருக்கு.
இதுதான் வெயிட்டே தெரியாது.
வெயிட்டே தெரியாது உங்களுக்கு, வெயிட்டே கிடையாது.
எவ்வளோ வெரைட்டி இதை மீல் ஐட்டம் பக்காவாக இருக்கும்.
ம்
நல்லா பிராண்டு கலர் இருக்கு. நல்லா கலர் பார்த்தானே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த ரேஞ்சுக்கு இந்த சேலை கிடைக்குதுன்னா ரொம்ப ஒர்த்து தாங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் சேலைலாம். பிராண்டட் கலர் இருக்குது, நீட்டாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குமா. எந்த கவலை கிடையாது, விற்றுட்டே இருக்க வேண்டியதான். அடுத்து பாருங்கள், அப்பல்லா தூண்.
ம்
ரம்ஜானுக்கு அப்பல்லா தூண் வந்துருச்சு. சேலை சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் சேலை அப்பல்லா தூண்.
இப்போ பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
அப்பல்லா தூண் வேறு அறுநூற்றி பதினஞ்சு ரூபா.
வீடியோல பார்க்கும்போதே பயங்கரமா இருக்கு.
சேலை வந்து அப்பல்லா தூண் வேறு அறுநூற்றி பதினஞ்சு ரூபா. எந்தா மாமி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஒரு சேலை. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்பல்லா தூண் சேலை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதுவும் பாருங்க, ஸ்டோன் வேற லெவல்ல இருக்கு.
அந்தா பாருங்கள், அப்பல்லா தூண் சேலை ஆ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிசைனர் ஐட்டம் நம்ம ரெடி பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கே அந்தா பாருங்கள், பல பல பலன்னு இருக்கே.
இருக்கா?
எப்படி இருக்கே அப்பல்லா தூண் சேலை.
இந்த மேக்ஸி தைக்கிறவங்க எல்லாம் இதை வாங்கி கூட தச்சு சூப்பர் ரேட்டுக்கு வித்துக்கலாங்க.
அந்தா சூப்பராக இருக்குது பாருங்கள் அப்பல்லா தூண் சேலை. அந்த பூ பார்த்தீங்களா எப்படி இருக்கே? இந்த பூவில் ஸ்டோன் மேலே எப்படி உட்காந்துருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது, சூப்பர் சேலை இருக்குது.
சூப்பரா இருக்கு பாருங்க, ஸ்டோன் ஒர்க் எல்லாம்.
வேறு அறுநூற்றி பதினஞ்சு ரூபா. இதே ரகம் வந்து ஒன்றும் கிடையாது.
ம்
கடையில் வந்து ஃபுல்லாக ரகம் வச்சுருக்கோம். நீங்கள் பிடிச்சத மாடல் எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
சாம்பிளிங் நீங்க நம்ம வீடியோக்காக ஒரு பத்து இருபது ஐட்டம் எடுத்திருக்கீங்க.
இது வந்து அவ்வளோதான், ஒரு சாம்பிளிங் மட்டும் தான்.
ஆ
கடையில் நீங்கள் எடுத்து வச்சிருக்க வந்து இது வாங்கலாமா, இது எடுத்துக்கலாமா, இதை வச்சுக்கலாமா, அந்த மாதிரி மனசு உங்களுக்கு தோணும். எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள். இதை பாருங்கள், டன் டன் சேலை பார்ப்போம். அடுத்து டன்னு டன் சேலை, டன் டன் சேலை.
டன்னா
இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
பாருங்க, டன்னு கணக்குல நம்ம வந்து காசு கொடுத்தாலும் இந்த அளவுக்கு அழகான சேலை கிடைக்காதுங்க.
ஆமாம், டன்னு கணக்கில் சேலை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஓகே, இது ரேட்லாம் எவ்வளோண்ணே?
ரேட் ரொம்ப சீப் தான், வேறு அறநூறுவா தான் டன் டன் சேலை.
அறநூறு.
எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வீடியோல சொல்ற ரேட்டு தான் நேர்ல வந்தாலும்.
வீடியோவில் சொல்கிற ரேட்டு தான் வருமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடியோவில் சொல்கிற ரேட்டு தான், இந்த மாற்றமும் கிடையாது. இந்த சுப்லக்ஷ்மி பொறுத்து வந்து டென்ஷன் பட வேண்டிய வேலை கிடையாது.
ஏன்னா
நாங்கள் உள்ளே இருக்க ரேட் சொல்லுவோம், ஹோல்சேல் ரேட் சொல்லுவோம், எந்த மாற்றமும் இல்லை, போய் ஃப்ராட் இதுவுமே இல்லை. ஓன்லி ஃபார் கிளியரிட்டி தான்.
ம்
பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. Wholesale rate, best quality, best கடை, பெஸ்ட் வெரைட்டி கிடைக்கும்.
ஓகே.
ஒன்றும் கவலைப்பட வேண்டியில்லை. ஏதோ ஒரு ஃபோனில் பண்ணால் டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க, டவுட் கிளியர் பண்ணலாம். பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ஸோ நீங்கள் தாராளமாக வந்து
தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல் இந்தியா நீங்கள் எங்கே உட்காருனா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க ரெடியாக இருக்கேன். வெளிநாடு எங்கே வேணும் சொல்லுங்கள், எல்லா சர்வீஸ் ஓப்பன் இருக்கேன். நம்ம கடை ஆன்லைன் ஓப்பன் ஓப்பன் இருக்கேன். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. டன் டன் சேலை சூப்பராக இருக்கும். வேறு அறநூறுவா தான், சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். பக்காவாக இருக்கும். நம்பர் ஒன் குவாலிட்டி, ஃபுல்லாக வித்துட்டு தான் இருக்குது.
கலர்ஸுமே சூப்பர் சூப்பர் கலர்.
சூப்பராக இருக்குமா. இந்த ரேட்டுக்கே நீங்கள் மதுரை எங்கேயும் வாங்க முடியாது, கேரண்டி சொல்கிறேன் நான். இந்த ரேட்டெல்லாம் நாங்கள் உள்ளே செட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வருஷம் ரம்ஜானுக்கு ஃபுல் பிஸ்னஸ் பண்ணணும். நீங்கள் ரேட்
அப்போ கடைக்கு நாலு கடைக்கு போய் பார்த்துட்டு வந்து கூட உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தாராளமாக பாருங்க. நல்லா தாராளமாக நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு மதுரை நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு பிங்க் சிட்டி மாதிரி மதுரை நல்லா ஏரியா இருக்கே. நல்லா நீட்டாக வியாபாரம் நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு நீட்டாக அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுங்க. போய் பாருங்க, வெளியூர் ரவுண்ட் அடிச்சுட்டு நல்லா மதுரை பார்க்குற மாதிரி ஆயிரும். ஒரு அஞ்சு கடை பார்க்குற மாதிரி ஆயிரும்.
ம்.
அடுத்து நம்மக்கிட்ட வாங்க, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை.
ஓகே.
நம்ம வந்து ரேட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி தருவோம், ஒன்றும் கவலையே கிடையாது. ரேட்டு மாற்றி சொன்னால் தான் நம்மளுக்கு டென்ஷன். ரேட்டு நாங்கள் கரெக்டாக சொல்லும் போது எந்த கவலை கிடையாது. நாங்கள் கரெக்டாக ரேட் போடுவோம், கரெக்டாக quality கொடுப்போம், கரெக்டாக மீட்டர் கொடுப்போம். எந்த கவலையே கிடையாது. நீட்டாக நம்ம பிஸ்னஸ் வந்து பயம் பண்ணாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம் நம்மக்கிட்ட. எந்த ஐட்டம் பாருங்கள், ஹோட் ஸ்டார் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள்.
இங்க பாருங்க. ஆஹா, வித்தியாசமான ஸ்டோன் ஒர்க்.
சூப்பர் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்குது. வேறு அறுநூற்றி எண்பது ரூபா, சிக்ஸ் எயிட்டி ருபீஸ்.
செமையா இருக்கு. ரொம்ப வித்தியாசமான ஸ்டோன் ஒர்க்.
இந்த பாருங்கள், கோல்டு ஒயிட் ரெண்டு ஸ்டோன் சேர்த்து எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அது பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க, வித்தியாசமா இருக்கு.
எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அழகாக இருக்கும் பாருங்கள். டிஃப்ரெண்டான மாடல், டிஃப்ரெண்டான quality. சப்போஸ் நீங்கள் டிஃப்ரெண்ட் quality தேடுற ஐடியா இருந்தால் நீங்கள் சுப்புலட்சுமி விசிட் பண்ணுங்கள்.
ம்.
எங்கே தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டி கிடைக்கும். நாங்கள் டெய்லி பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஏன்னா சூரத்தில் ஆஃபீஸ் வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்ட் அடிப்போம் மார்க்கெட்டில். டெய்லி நாங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோம், quality வாங்கிட்டே இருக்கோம். டெய்லி நியூ நியூ டேஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் இங்கே உட்காந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறது இல்லை. நாங்கள் நேராக போய்
மில்லுல வர்ற மொதல் ஐட்டம் உங்களுக்கு தான் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே தான் வரும் முதே. ஏன்னா நாங்கள் டெய்லி வந்து சூரத்தில் நம்ம ஆஃபீஸ் உட்காந்துருக்கோம், ஆஃபீஸ் இருக்கே. நாங்கள் டெய்லி வந்து இங்கே மார்க்கெட் ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்போம். என்ன மில்லில் என்ன ரெடி பண்ணியிருக்காங்க, என்ன மில்லில் என்ன ரெடி பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி வாங்கி வாங்கி நம்ம அண்ணன் எல்லாம் அனுப்பிட்டே இருப்பாங்க. நாங்கள் எங்கள் மாமிக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அவ்வளோதான். அடுத்து வாங்க வாங்க மாமா. அடுத்து நம்ம ஃபர்பர் சேலை பார்த்துக்கலாம். ஃபர்பர் சேலை அந்தா ரம்ஜானுக்கு ஃபர்பர் வந்துருச்சு.
ம். ஒர்க்கு
சூப்பராக இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு இருக்கே ரம்ஜான்.
கட்டிட்டு பரபரப்பா நீங்க வேலை பார்க்கலாம் போல.
ஆமாம், ரம்ஜான் பரப்பரன்னு வியாபாரம் பண்ண வேண்டியதா. அந்த இருக்கு ஆயிடம் ஆயிடம் பாருங்கள்.
ம். இங்க பாருங்க.
ஃபர்பர் சேலை சூப்பராக இருக்குது. வேறு அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. சூப்பர் இருக்கும் பாருங்கள்.
ம்.
எப்படி இருக்குது ஃபர்பர் சேலை, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது.
செம்மையா இருக்கு பாருங்க.
சூப்பர் சூப்பர் quality இருக்குது, சூப்பர் சூப்பர் பெஸ்ட் quality இருக்குது. அந்த பாருங்கள்,
ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து கலர் சரி, டிசைன் வித்தியாசமான எல்லாமே போட்டு.
அதான் அழகாக இருக்கே. எல்லாம் மாமி நான் உங்களுக்கு ஆகுதா எவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
ஏன்னா நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம். இப்போது வீடியோ நிறையா உங்களுக்கு மாடல் காமிச்சிட்டேன்.
ஆமா.
ஃபுல்லாக நீங்கள் கடைக்கு வாங்க, பிஸ்னஸ் பண்ணுங்கள், நிறையா சம்பாதிங்க, ஃபுல் வியாபாரம் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்கள் இப்போவும் சர்வீஸ் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கே. எந்த மிஸ்டேக் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளியர் பண்ணி தர்றோம். எந்த ஊருக்கு புக்கிங் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் நாங்கள் ஆல் இந்தியா புக்கிங் பண்ணுவோம். வெளிநாடு, மதுரை, தமிழ்நாடு ஆல்லாம் எங்கே வேணும் பர்ச்சேஸ் பண்ணுங்க, பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் டவுட்டுக்கு பயப்பட வேண்டிய இல்லை. சப்போஸ் வேறு எதர் ஸ்டேட் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக நம்பிக்கை பிஸ்னஸ் பண்ணலாம். சுப்புலட்சுமியில் உங்களுக்கு எந்த மிஸ்டேக் வராது. நாங்கள் ஓன்லி ஃபார் வீடியோ காலிங் மட்டும் தான் சேலை தருவோம். இதில் எங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க, இதெல்லாம் நம்மக்கிட்ட அலௌடு கிடையாது. ஓன்லி வீடியோ காலிங் மட்டும்தான். இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணுங்கன்னு ரெண்டு நாள் ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும். காரணம் என்ன இருக்குது, நிறைய கால் பெண்டிங் இருக்குது. ஓ இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணுங்க, நாளைக்கு உங்களுக்கு காமிப்போம். காரணம் என்ன இருக்கும் போது ஒரு நாளைக்கு ஐம்பது கால் வருது. நாங்கள் இந்த வீடியோ காலிங் முடிச்சுட்டு அடுத்த ஆளை பார்க்க முடியும். என்னால் கண்டிப்பாக நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ஒரு டைம் ஃபோன் எடுக்க முடியலன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அடுத்த டைமில் நீங்கள் கால் பண்ணுங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு. ஏன் நாங்கள் ஒரு வியாபாரத்தில் இருக்கோம், முன்ன பின்ன இங்கிட்டு மேலே கீழே இருப்போம். நீங்கள் திருப்பி கால் பண்ணி கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுப்போம். வணக்கம்.